Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி idiyappam. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டேஸ்டியாக, சிரமமே இல்லாமல் இனி நீங்கள் செய்யலாங்க வீட்டில். அது எப்படி நம்ம பார்த்துடலாம். வீடியோ எல்லாருமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு பேனில் ஒரு பவுல் அளவுக்கு அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். சாதாரணமாக இடியாப்பத்துக்கு மாவு நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு சுடு தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைஞ்சு எடுப்போம். அதனாலே நம்மள ரொம்ப பேர் இந்த idiyappam செய்யறதே ரொம்ப கம்மியாக தான் செய்வோம். அப்படி இல்லாமல் இந்த ஒரு மெத்தடு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு பவுல் அரிசி மாவுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி கரெக்டாக அளந்தெடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்துக்கு நம்ம மாவு நம்ம ரெடி பண்ணி எடுக்க முடியும். இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு கிடைக்குங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒன்று கிண்டி எடுத்துடலாங்க. பிசைய வேண்டாம், ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்துட்டீங்கன்னா மாவு நல்லா திக்கு கன்சிஸ்டன்சி ஆகி அந்த பேன்லேருந்து விட்டு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளோடது இடியாப்பத்துக்கான மாவு ரெடி பண்ணுறதுக்கு. இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் idiyappam செய்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ வேணாலும் idiyappam செய்யலாங்க. கையும் வலிக்காது, வேலையும் உங்களுக்கு மிச்சங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷம் டைமை நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் போட்டு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்துட்டீங்கன்னா லைட்டாக அந்த பேன்லேருந்து விட்டு வர ஆரம்பிக்கும் மாவு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் இப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் மாவும் அந்த ஒரு பேன்லேருந்து விட்டு வர ஆரம்பிக்கும். இடையில கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கோகோனட் ஆயில் கூட ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக நல்ல பதத்துக்கு சாஃப்டாக நமக்கு மாவு கிடைக்கும். பாருங்கள், இந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு, நீங்கள் வேணும்னா ரிஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நல்லபடியாக நம்மளோட மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ண உடனே நீங்கள் அந்த மாவு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அப்படி இல்லைன்னா இன்னும் சூடேறி நம்ம மாவு கரெக்டான பதத்துக்கு இருக்காமல் போயிடும். நான் அந்த மாத்திரை பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி பாருங்கள், அப்படியே எடுத்து நம்ம கிண்டி எடுத்த மாவு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ பாருங்க, இடியாப்பத்துக்கான மாவு நம்ம கை தொடாமலே எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்றது. ஒரு பவுல் மாவுக்கு எந்த பவுலில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே பவுலில் 1.5 பவுல் அளவுக்கு தண்ணி. இது தாங்க கரெக்டான பதம். இப்போ மாவு சூடாக இருக்குது. நம்ம இந்த பாத்திரம் மூடி வச்சு மாவு சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம idiyappam பிழியறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம சாதாரணமாக idiyappam பிழியும் போது நிறைய வேஸ்டேஜ் ஆகும் இல்லைங்களா, idiyappam பிழியிற டைமில். அந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நமக்கு இந்த மாதிரி நம்ம ஹோட்டல்ல இருந்தெல்லாம் ஃபுட்டு வாங்கும்போது கிடைக்கிற இந்த ஒரு பாத்திரம் தாங்க நான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம இடியாப்பத்தோட அச்சு நான் வச்சு கொடுத்துட்டு கரெக்டாக அந்த இடியாப்ப அச்சோட ஷேப்புக்கு நான் இந்த ஒரு பாத்திரத்தை கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சாதாரணமாக நீங்கள் செய்கிற இடியாப்பம் செய்கிற எல்லாருக்குமே தெரியும், இடியாப்ப குழலில் நம்ம இடியாப்பத்துக்கான மாவு போட்டு பிழிஞ்சு எடுக்கிற டைமில் அதெல்லாம் பிழிஞ்சு நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நிறைய மாவு உள்ள அந்த இடியாப்பம் பிழியிற டைமில் நிறைய மாவே நமக்கு வேஸ்ட்டாக கிடக்கும். இதனாலே நம்ம நிறைய டைம் இடியாப்ப குழலில் மாவு போட்டு பிழிஞ்சு எடுக்கிற ஒரு நிலமை தான் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு மெத்தட் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு டைம் நீங்கள் இடியாப்ப குழலில் போடுற மாவு ஃபுல்லாக உங்களுக்கு பிழிஞ்சு எடுக்க முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நான் கரெக்டாக அந்த ஒரு இடியாப்ப அச்சோட ஷேப்புக்கு நான் அந்த ஒரு பாத்திரத்தை கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமேட்டு நம்ம சைடெல்லாம் லெவல் பண்ணி கொடுத்துடலாம். அந்த ஷார்ப் எட்ஜஸ்ஸு கரெக்டாக இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம இந்த ஒரு ஸ்டேஜில் நைஃபு கூட சூட் பண்ணி நம்ம வச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஒரு ஃபுட் பாத்திரத்தோடது ஷேப் அந்த சைடெல்லாம் நமக்கு லெவல் ஆயிரும். கையெல்லாம் படாத அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா நான் நல்லா நைஃபை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி கரெக்டாக ஷேப்பாக கட் பண்ணி எடுக்க முடியும். அவ்வளோதான், இடியாப்ப அச்சுக்கு நம்ம நம்மளோட பாத்திரத்தை ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறமேட்டு இடியாப்ப குழலுக்கு நம்ம மாவு போட்டுடலாங்க. மாவு போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இடியாப்ப அச்சுக்கு கட் பண்ணி எடுத்த அந்த ஒரு பாத்திரம் நம்ம இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒன்று வச்சு கொடுத்துடலாம். இதுக்கப்புறமேட்டு இடியாப்ப குழல் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா நம்ம போட்ட மாவு முழுவதுமே நமக்கு பிழிஞ்சு எடுக்க முடியுங்க. இடியாப்பம் புழியிற எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ மாவு, அது நிறைய பேருக்கு ரொம்பவே கஷ்டம். போடுற மாவு பாதிக்கு பாதி வேஸ்ட்டாகவே நிற்கும். இந்த ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இடியாப்பம் பிழியும் போது உங்களுக்கு வேஸ்டேஜே ஆகாது. அது மூலமாக நமக்கு டைமும் மிச்சம், வேலையும் மிச்சங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு நான் உங்களுக்கு இடியாப்பம் பிழிஞ்சு கூட காமிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான முறையில் தான் இன்றைக்கி நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அது கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறமேட்டு நீங்கள் இடியாப்பம் பிழியிற டைமில் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற கொட்டாங்குச்சி பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டாங்குச்சியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது கொட்டாங்குச்சி. இந்த மாதிரி நம்ம breakfast எல்லாம் சாப்பிடும்போது இந்த மாதிரி பயன்படுத்தி நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா குழந்தைங்களுக்கும் அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வீட்டில் இடியாப்பம் நான் எப்போவுமே இந்த ஒரு மெத்தடில் தாங்க செஞ்சு எடுப்பேன். நான் இங்கே ஸ்வீட் இடியாப்பம் தாங்க செய்கிறேன். நீங்கள் வேணால் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட் சேர்க்காம குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு எடுத்துடலாம். நாம ரெடி பண்ணி எடுத்த அந்த ஒரு கொட்டாங்குச்சி இடியாப்பம் இந்த மாதிரி idli ஸ்டீமரில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக நல்ல ஷேப்பாகவே நம்மளோட இடியாப்பம் இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்ல ஒரு மனங்க நம்ம இடியாப்பம் இந்த மாதிரி எடுக்கும்போது அந்த கொட்டாங்குச்சியோட ஸ்மெல்லும் அது மாதிரி அந்த ஒரு இடியாப்பம் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் ஸ்வீட்டாக செய்யலைன்னா இனிப்பு சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். குழம்பு கூட எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த ஒரு இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நாம நம்மளோட ஃபுட் பாத்திரத்தில் அந்த ஒரு இடியாப்பத்தோட அச்சு நம்ம மாவுக்கு மேலே வச்சு கொடுத்ததுனால எவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட மாவு ஒன்றும் வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக நம்ம போட்ட மாவெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் வீட்டில் இடியாப்பம் பிழியும் போது இந்த ஒரு மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்பீங்க, இதுக்கு பதிலாக இடியாப்பத்தோட இன்னொரு அச்சு நீங்கள் மேலே போடலாமே அப்படின்றது. அந்த மாதிரி கூட நான் செஞ்சு பார்த்துட்டேங்க. ஆனால் இவ்வளோ ரிசல்ட் எனக்கு கிடைக்கல. அது கூட சம்டைம்ஸ் நிறைய வேஸ்டேஜ் தான் எனக்கு கொடுத்துச்சு.
இந்த ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணப்போ எனக்கு இந்த ரிசல்ட் கிடச்சிச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் காலியான கவரு தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு ஆயில் காலியான கவரு நம்ம சாதாரணமாக தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. நிறைய விஷயம் இந்த ஒரு காலியான ஆயில் கவரை வச்சு நம்ம செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு காலியான ஆயில் கவரை வச்சு idiyappam தாங்க புளிய போகிறோம். இடியாப்ப குழல் எல்லாம் இல்லாமல் நல்ல பர்ஃபெக்டாக ஈஸியாக யார் வேணாலும் இந்த ஒரு மெத்தடில் idiyappam பிழிஞ்சு எடுக்கலாம். நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. டேஸ்ட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. இப்போ ஆயில் கவரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பிசைஞ்ச அந்த ஒரு இடியாப்ப மாவு அதுக்குள்ளே நான் போட்டேன். ஆயில் கவர் அப்படின்றதுனால கவருக்குள்ளே நிறைய ஆயில் இருக்கும். அதனால ஆயில் ஒன்றும் நம்ம கவரில் ஸ்ப்ரெட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. நல்லா ஒரு டூத்பிக் எடுத்துகிட்டு இந்த ஒரு ஆயில் கவரில் நீங்கள் நல்லா ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. எவ்வளோ ஹோல்ஸ் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு ஈஸியாக idiyappam பிழிஞ்சு எடுக்க முடியும். ஆனால் நம்ம இந்த மாதிரி டூத்பிக்கை வச்சு ஹோல்ஸ் போடுறத விட கத்தியோட அந்த எட்ஜு ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜு வச்சு நம்ம குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டோம்னா நல்லா பர்ஃபெக்டாக நம்ம இடியாப்பம் குழல்ல பிழியிற மாதிரி நமக்கு வருதுங்க. இந்த மாதிரி டூத்பிக்கில் நம்ம போட்டு பிழிஞ்சோன்னா ரொம்ப தின்னாக நூலாட்டம் தான் வருது. அதுவும் நமக்கு ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சு எடுக்க முடியும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா ஜஸ்ட்டு நம்ம அவ்வளோ ஒன்றும் மெனக்கட்டணுன்ட்டு அவசியம் இல்லை. ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போதே எவ்வளோ அழகாக நான் உங்களுக்கு இது ஸ்லோவாக காமிக்கிறேங்க. எவ்வளோ அழகாக நமக்கு அந்த ஒரு idiyappam பிழியறதுக்கு முடியுது பாருங்கள். நான் டூத்பிக்கில் ஹோல்ஸ் போட்டதுனால தான் இந்த மாதிரி. நான் இதுக்கு மேலே உங்களுக்கு நைஃப்பில் ஹோல்ஸ் போட்டு பர்ஃபெக்டாக நம்ம இடியாப்ப குழலில் போட்டு பிழியிற மாதிரியே உங்களுக்கு idiyappam பிழிஞ்சு கூட காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டூத்பிக்கில் பிழிஞ்சு பார்த்தேன். எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்டு தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு நான் நைஃபோட அந்த ஷார்ப் எட்ஜ் இருக்குது பாருங்கள், அதை வச்சு பிழிஞ்சிட்டு தான் இந்த மாதிரி நான் பிழிஞ்சு எடுத்தேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த ஒரு மெத்தடில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக எனக்கு தோண ஒரு மெத்தடுங்க இந்த ஒரு ஆயில் கவரை வச்சு நம்ம idiyappam புழியறது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.